நம்ம நாகர்கோவிலில் ரொம்ப கம்மி விலையில டிடர்ஜென்ட் லிக்விட், சோப்பு வகையெல்லாம் கிடைக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி நான் போன ஷாப் தான் இது. இவங்க கிட்ட front load, top load liquid 5 litre வெறும் 299 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப்படியே லோஷன் வந்து ஒன்று வாங்கினா 35 ரூபாய்க்கும், மூணு வாங்கினா 100 ரூபாய்க்கும் சேர்த்து கொடுக்குறாங்க. அடுத்தது பாடி வாஷ் சோப்பு வந்து ஒன்று வாங்கினா 30 ரூபாயும், அதே இது நீங்கள் நாலுன்னு சேர்த்து வாங்கினா உங்களுக்கு 100 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. அடுத்தது துணி துவைக்கிற சோப்பு வந்து 12 சோப்பு 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மல்டி பர்பஸ் லிக்விடு 1 லிட்டர் 160 ரூபாயும், பாத்திரம் விளக்குற சோப்பு வந்து நாலு சோப்பு 100 ரூபாய்க்கும் இவங்க ஷாப்பில் கொடுக்குறாங்க. இந்த குளியல் சோப்பு வந்து ஒன்று 20 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கு ஏழு சோப்பும் கொடுக்குறாங்க. இன்னும் இந்த ஷாப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான நிறைய லிக்விட் எல்லாமே இந்த ஷாப்பில் கிடைக்கும். பிளாஸ்டிக் ஐட்டமும் கிடைக்கும். இந்த கடையில் எல்லாமே கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு வராங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான ஏதாவது லிக்விட் ஐட்டம்ஸ் வேணும்னா இந்த கடையை ஒன் டைம் விசிட் பண்ணி வாங்கி பாருங்கள். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இவங்க டோர் டெலிவரியும் பண்ணுவாங்க. இந்த ஷாப்பு கரெக்டாக எங்கே இருக்குன்னா, நம்ம நாகர்கோவிலேருந்து வில்லுக்குறி போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இருக்குது. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.